பூனைக்குட்டியை ஆக்டிவ் ஆக்கிறதுக்கு அதுக்கிட்ட பேசி இதை நோண்டி நோண்டி இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டு இல்லை, கம்மி தான். அதானே கடுவா, இங்கே வேறு இங்கே வேறு, ஓ இங்கே பாருங்க. ஆ ஆ எந்திரிங்க எந்திரிங்க. படுத்துட்டு நல்லா டயர்டாக இருக்குது. பால் குடிக்கிறதுனாலயா இருக்கும். எப்பவும் பால் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் அடிக்கடி கொடுப்பேன். காய்ச்சி தான் கொடுக்குறேன் இப்போ. ஏய் கடுவா, டேய். ம். ஏய் இங்கே பாரு இங்கே பாரு. ஆ ஆ எந்திரி எந்திரி, நட நட பிள்ளை நட, பழையபடி நடங்க. ஆ ஆ வாங்க வாங்க, எந்திரிங்க. அதெல்லாம் கழியலை. எங்கே போகு காலு? கீழே வைக்க மேலே போகு காலு. ஓ இங்கே பாரு. அக்கா கை தெரியுதா? பிள்ளைக்கு அக்கா கை தெரியுதா? டேய் கடுவா, அவ்வளோதான், சுறுசுறுப்பு இல்லை. பார்ப்போம் இது என்ன இதில் வருதுன்னு. கால் எடுத்ததுக்கு நேராக வைக்கவே முடியல.